ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெட்டை முள் எப்படி கட்டுறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆல்ரெடி நான் உங்களுக்கு வந்து ரெட்டை முள் 3 முள் கட்டி நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ ரெட்டை முள் வந்து இந்த ஷேப்பில் இருக்கும், நீங்கள் தமிழ்நாட்டில் பார்த்துருப்பீங்க. வாங்க இதை எப்படி கட்டுறதுன்னு பார்ப்போம். இந்த ரெட்டை முள் கட்டுறது வந்து உங்களுக்கு வந்து மீன் பிடிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு நீங்கள் நார்மலாக வந்து இப்படி வளைச்சி எடுத்துக்கோங்க பாருங்கள். ஆனால் இந்த இடத்துல கொஞ்சம் உங்களுக்கு லென்த்து விடணும். உங்களுக்கு எப்பயுமே வந்து நீங்கள் முள் கட்டும்போது ரெட்டை முள்ளாக இருந்தாலும் 3 முள் கட்டுறதா இருந்தாலும் இந்த லென்த்து உங்களுக்கு இருக்கணும். அப்படியே பாருங்கள், விட்டுட்டு இந்த சின்ன முள் எடுத்துக்கோங்க. இதை எடுத்து பாருங்கள், மேல் பக்கம் பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டிங்களா? இப்போ வந்து இந்த வளையம் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து கீழே இருந்து இப்படி கீழே இருந்து கையை விட்டு இதுலேருந்து ஒரு 5 சுற்று சுற்றிக்கோங்க. இதை பாருங்கள், இப்படி எடுத்து ஆள்காட்டி விரல் வந்து முன்னாடி வரணும். இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத வெளில இழுத்து விட்ருங்க, நீட்டிகிட்டு இருக்குது. அதே மாதிரி ஒரு 5 சுற்று சுற்றுங்க, திருப்பி திருப்பி சுற்றணும். பாருங்கள், 2 துடாஜா, திரும்ப பாருங்கள், ஆடு வரும், 3 எடுத்துருங்க. அதே மாதிரி 4, இந்த மாதிரி ஒரு 5 ஒரு 6 7. அதாவது இந்த சின்ன முள் வந்து எவ்வளோ வேணால் சுற்றலாம். நீங்கள் இவ்வளோ தான் சுற்றணும் அப்படின்லாம் இல்லை, ஆனால் கம்மியாக மட்டும் சுற்றிடாதீங்க. நீங்கள் எவ்வளோ தூரம் சுற்றுறீங்களோ அது அதுக்கு முள் வந்து கீழே கொத்து முள் வைக்கும் போது உங்களுக்கு திரும்பாது. இல்லைன்னா நல்லா மீன் பிடிக்கும் போது கரெக்டாக திரும்பிக்கும். பாருங்க, சுற்றியாச்சு. இப்போ வந்து தெரியுதுங்களா? இப்போ வந்து இதை இப்படி பிடிச்சிக்கோங்க. நீங்கள் பிடிச்சிக்கிட்டிங்கன்னா இப்படி இருக்கும், தெரியுதுங்களா? இப்போ இந்த வளையம் தெரியுதுங்களா? இப்போ இந்த எக்ஸ்ட்ரா நரம்பு பின்னாடி இருக்க நரம்பு நீங்கள் இழுத்தீங்கன்னா அது உள்ளே இருக்கிறது டைட் ஆகும். தெரியுதுங்களா? டைட் ஆகுதுங்களா? எடுத்துக்கோங்க. அடுத்து அதே மாதிரி இந்த விரலில் பிடிச்சிக்கோங்க. இதை பிடிச்சிக்கிட்டிங்கன்னா இந்த முள்ளுக்கு பின்னாடி ஒரு வளையம் இருக்குது பாருங்கள், அதை இழுங்க, இழுத்து டைட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இப்போ வந்து இதை மேல் பக்கம் இழுத்துக்கோங்க. இப்போ இந்த நரம்பு இந்த இடத்துல நீங்கள் முடிச்சு போடுறீங்க பார்த்தீங்களா, இதை இந்த பக்கம் இழுத்துக்கணும். நான் இதை பிடிச்சிட்டு ஒரு அழுத்தம் அழுத்துறேன். இப்போ பாருங்கள், இப்போ மேலே ஏறிடுச்சு, தெரியுதுங்களா? இதை வந்து நல்லா இழுத்தீங்கன்னா இன்னும் டைட் ஆகும். பாருங்கள், நீங்கள் வந்து சாதா மீன் பிடிக்கிறதா இருந்தால் ஒரு சிலேப்பி கெளுத்தி இந்த மாதிரி நார்மல் மீன் பிடிக்கிறதா இருந்தால் இது மட்டுமே போதுமானது. கத்திரிக்கோலை வச்சு இந்த நுனியை நீங்கள் கட் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஒத்த முள்ளாயிடும். இப்போ இது ரெட்டை முள்ளுங்கிறதுனால இந்த எக்ஸ்ட்ரா நரம்பு எப்பயுமே இருந்தாகும் நமக்கு. பாருங்கள், இப்போ இதை கட்டி முடிச்சாச்சு நம்ம ஒத்த முள்ளை. இப்போ இந்த 2 முள் எடுத்துக்கோங்க.
இந்த ரெண்டு முள்ளு இப்படி தான் இருக்க போகுது. ஆனால் நீங்கள் கட்டும் போது ரெண்டையும் இப்படி ஒரு ஜோடி மாதிரி வைக்கணும். தெரியுதுங்களா? இந்த மாதிரி ஜோடியாக வைக்கணும். வச்சுட்டு இங்கே பாருங்கள், இந்த இடத்துல கரெக்டாக இப்போ பாருங்கள், இப்படி இருக்க மாதிரி வைக்கணும். வச்சிங்கன்னா இப்போ எப்படி இருக்குன்னா முள் இந்த ரெண்டு கூர்ப்பும் இந்த சின்ன முள்ளோட கூர்ப்பும் நேருக்கு நேராக இருக்கும். அந்த மாதிரி வச்சுக்கிட்டு இப்போ பாருங்கள், இந்த நரம்பு சின்ன நரம்பு எக்ஸ்ட்ரா முன்னாடி நுனியில் விட்டுங்க பார்த்தீங்களா, அதை இப்படி வளைச்சிக்கோங்க. வளைச்சி இந்த கட்டை விரலால் அப்படியே பிடிச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், பிடிச்சி இழுத்துட்டிங்கன்னா அந்த இடம் சின்னதாகும். சின்னதாகி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இதாச்சா இழுத்துக்கிட்டு இப்போ இதுலேருந்து ஒரு 4 ரவுண்டு எப்படி சுற்றணும்னா இந்த பெரிய முள்ளுக்கும் சின்ன முள்ளுக்கும் நடுவில் கரெக்டாக பாருங்கள் 1. இது வந்து 4 ரவுண்டு மட்டும்தான் சுற்றணும். நீங்கள் இதில் வந்து அதிகமாக சுற்றிடக்கூடாது. சுற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த டைட் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். 3 கூட சுற்றிக்கலாம், ஆனால் 4க்கு மேலே போகக்கூடாது. நான் 4 ரவுண்டு சுற்றிருக்கேன். சுற்றிட்டு இதோ தெரியுதுங்களா, இந்த இதில் இந்த வளையத்துக்குள்ளே இதை விடணும். இதை பாருங்கள், வளையத்துக்குள்ளே விட்டு இதை நான் இழுத்துக்கிட்டேன். இழுத்ததுக்கப்புறம் இதை பிடிச்சி உடனே இழுக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த நரம்பு எதுவும் விடாமல் அப்படியே இந்த கையால் மாற்றிக்கோங்க. இந்த சின்ன வளையம் வருது பார்த்தீங்களா, இதை வந்து நீங்கள் இழுக்கணும். இழுக்க இழுக்க இந்த இடம் பெருசாகிட்டே இருக்கும் உங்களுக்கு. எதுக்காகனா உங்களுக்கு முள் நெருக்கமாக வரணும் அப்படிங்கிறத. இப்போ பாருங்கள், ரொம்ப சின்னதாக இருந்தால் இழுக்க இழுக்க இந்த இடத்துல இருந்த வளையம் வந்து டைட்டாக இருக்கும். இந்த பாருங்கள், இந்த வளையம் இருக்குல்ல, இது டைட் ஆகும். இந்த பாருங்கள், நான் ஃபுல்லாக இழுத்தாச்சு. இழுத்துட்டு அப்புறமேட்டு இந்த நரம்பு பிடிச்சி இழுத்தீங்கன்னா இந்த இப்போ நீங்கள் இழுத்து பெருசாக்குனீங்க பார்த்தீங்களா, அது டைட் ஆகும். நல்லா பாருங்கள், இதெல்லாம் ப்ரொசீஜர் பிரகாரம் பண்ணோம். அப்போ பண்ணாதான் உங்களுக்கு கரெக்டாக வந்து முள் கட்ட முடியும். பாருங்கள், இப்போ வந்து கட்டிங் பிளேட் எடுத்து இதை இழுக்கலாம். இதை பல்லால் தான் நாங்கள் இழுப்போம், ஆனால் பல்லால் யாரும் இழுக்காதீங்க. தெரிஞ்ச பல்லு நிறைய பேருக்கு போனதே இருக்குது. இப்போ பாருங்க, நான் இழுத்துட்டேன். இழுத்த உடனே உங்கள் பின்னாடி டைட்டானது பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நீங்கள் இதை இழுத்ததுக்கப்புறம் நீங்கள் இதை பிடிச்சி இழுத்தா போதும், ஓகேங்களா? இப்போ பண்ணும் இதை டைட் பண்ணி இழுத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு முள் எப்படி இருக்கும். இப்போ வந்து இந்த முள்ளை வந்து நமக்கு தேவையான மாதிரி திருப்பி வச்சுக்கோங்க. அப்படி இந்த பாருங்கள், பாருங்கள், இப்போ நான் திருப்பியாச்சு. திருப்பிட்டு இந்த முள்ளை இதுக்கு நேராக வச்சுக்கிட்டு டைட் பண்ணுங்கள். பாருங்கள், டைட் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டையும் பிடிச்சி இழுக்கணும். பாருங்கள், டைட் பண்ணினா இந்த இடம் இப்போ டைட் ஆகிடும். தெரியுதுங்களா?
பாருங்கள், இப்போ இதை கட்டியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த ரெண்டு நுனி இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம வந்து ஒரு முடிச்சு போட்டு பண்ணணும். நம்ம சாதா முடிச்செல்லாம் போட்டாலாம் நிற்காது. இப்போ இந்த நுனியை நம்ம கட் பண்ணிவிடுவோம். இதை பாருங்கள், இதுக்கு நீங்கள் வந்து ஒரு சின்னதாக ஒரு முடிச்சு கூட போட்டுக்கலாம் நீங்கள். ஏன்னா வந்து சப்போஸ் மீன் மாட்டுச்சு, எல்லாம் வந்து எப்பயுமே மேல் முள்ளில் தான் மாட்டும். சில டைம் வந்து பெரிய மீனாக இருந்து மேல் முள் இந்த சின்ன முள்ளில் மாட்டிக்கிச்சுன்னா உங்களுக்கு வந்து இது டக்குன்னு உடஞ்சி உருவிட்டு வந்துடும். அதுக்காக ஒரு சின்ன முடிச்சு போட்டுட்டு கட் பண்ணிட்டீங்கன்னா எவ்வளோ பெரிய மீனாக இருந்தாலும் வெளில வராது. பாருங்கள், நான் இந்த நுனியில் வந்து ஒரு முடிச்சு போட்டேன். பாருங்கள், போட்டதுக்கப்புறம் இந்த நுனியை நான் இப்போ கட் பண்ணிடுறேன். கட் பண்ணிட்டா இப்போ எப்படி இருக்கும் தெரியல. இப்போ பாருங்கள், இப்போ வந்து ஒரு ஜான் சின்ன நரம்பு எடுத்திருக்கேன். நம்ம ஒரு ஜான் மட்டும் இருந்தால் போதும். இப்போ பாருங்கள், இதை வந்து மேலே வச்சுக்கோங்க. சும்மா மேலே பாருங்க, பின்பக்கம் இருக்குதுங்களா, சும்மா மேலாக்க வச்சுருக்கேன். இதை வச்சு இப்படி வளைச்சிக்கோங்க. இது வந்து நீங்கள் கொத்து முள்ளுக்கும் பொருந்தும். நீங்கள் கொத்து முள் கட்டினாலும் கீழ்ப்பக்கம் கட்டுறது வந்து கட்டாயம் இது. இப்போ இதை இப்படி மடக்கினீங்க பார்த்தீங்களா, இதை வந்து இந்த முள்ளுக்கு நடுவில் பாருங்கள், நல்லா பாருங்கள். இதில் 1 2 3 4, ஒரு 4 ரவுண்டு சுற்றி இந்த வளையம் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்குள்ளே விட்டு இதை இழுத்தா போதும், அவ்வளோதான். இதை பாருங்கள், இதை அப்படி விட்டதுக்கப்புறம் கீழே இருக்குது பாருங்கள், இதை இழுத்தீங்கன்னா அந்த வளையம் வந்து டைட் ஆகும். ஆயிடுச்சிங்களா? அதே மாதிரி இதை பிடிச்சி இழுக்கணும். இதை பிடிச்சி இழுக்கும் போது இங்கே எக்ஸ்ட்ரா நரம்பு இருக்குது பாருங்கள், இது டைட் ஆகும். இதை பாருங்கள், பாருங்கள் டைட் ஆகிருக்கும். இப்போ வந்து ரெண்டையும் பிடிச்சி நல்லா டைட் பண்ணிக்க வேண்டியதான். நீங்கள் பாருங்கள், டைட் ஆகிடுச்சு. இப்போ வந்து இதை கீழே இறக்கிக்கலாம். நம்ம நரம்புக்கு அடியில் வந்து நல்லா இழுத்துக்க வேண்டியதான். இழுத்துக்கிட்டு இதை டைட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், டைட் பண்ணியாச்சு. டைட் பண்ணதுக்கப்புறம் இது ரெண்டையும் முடிச்சு போடுவாங்க நம்ம ஊர் சைடு. அதை நீங்கள் வந்து முடிச்செல்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. இதை பாருங்கள், இந்த நுனியை கட் பண்ணிட்டு அதே மாதிரி இந்த நுனியை கட் பண்ணிட்டுங்க. கட் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் மீன் பிடிக்கும்போது இந்த முள் இருக்குது பார்த்தீங்களா, சின்ன முள், சின்ன முள்ளுக்கு நேர் கூர்ப்பு கீழே பெரிய முள் இருந்தே ஆகணும். இப்போ பாருங்கள், நான் இப்படி திருப்பி இருந்துச்சுன்னா இப்போ முள் இந்த பக்கம் பார்த்துருக்கு, இது இங்கே பார்த்துருக்கு, மேல் முள் இப்படி மேலே பார்த்துருக்கு. அப்படி இருந்தால் மீன் இங்கே கொத்தும் போது மீன் மாட்டாது. இதோட ப்ரொசீஜரே பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்கள், மீன் இப்படி கொத்த வருதுன்னா நீங்கள் வந்து டக்குன்னு சொடுக்கும் போது இந்த முள் வந்து டக்குன்னு இதில் ஏறிடும் மீன் வாயில். அப்போ அதுக்காக தான் இதை போடுறது. நீங்கள் 3 முள் போடுறத, கொத்து முள் போடுறத விட உங்களுக்கு வந்து இதில் டக்கு நல்லா சூப்பராக மீன் மாட்டும். பார்த்துக்கோங்க. கேப் வந்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த முள்ளுக்கும் இந்த முடிச்சு போட்டிங்களா ரொம்பவும் கேப்லாம் வரக்கூடாது, ஒரு சின்ன கேப்பு தான் இருக்கணும்.
இந்த நுனி இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து பிடிச்சிக்கோங்க. இதை பிடிச்சிக்கிட்டு இந்த சின்ன முள் வச்சு இப்படி திருப்புனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எப்படி வேணுமோ திரும்பிக்கும். நீங்கள் கட்டும்போது சப்போஸ் இந்த பக்கம் பார்த்த மாதிரி இருந்திருக்கும், இல்லைன்னா வளைஞ்சு நெளிஞ்சு இருந்தாலும் நீங்கள் இந்த நுனியை பிடிச்சிக்கிட்டிங்கன்னா, பிடிச்சிக்கிட்டு இப்படி திருப்பும் போது நீங்கள் எப்படி வேணால் இந்த முள்ளை திருப்பிக்கலாம். தெரியுதுங்களா? இது நீங்கள் எந்த பக்கம் வேணால் திருப்பிக்கலாம். சப்போஸ் நீங்கள் மீன் மாட்டும் போது இது முன் பக்கம் மாட்டிக்கும். இந்த மேல் முள்ளில் நீங்கள் தீனி வந்து இதில் தான் வைக்கணும். நீங்கள் தீனி வைக்கும்போது மீன் இது திங்கும், டக்குன்னு நீங்கள் சொடுக்கும்போது இதில் மாட்டிக்கும். இதில் எதுவுமே இற வைக்கக்கூடாது, கீழ் முள்ளில் எதுவும் இற வைக்கக்கூடாது. இது வந்து நீங்கள் எந்த வகையான மீன் வேணால் பிடிக்கலாம். கடல் தண்ணியிலையும் பிடிக்கலாம், நல்ல தண்ணியிலையும் இந்த டைப்பை வச்சு பிடிக்கலாம். நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சிட்டே இருக்கும்போது வந்து மீன் சொடுக்கிட்டே கொத்திக்கிட்டே இருக்கும்போது என்ன மீன் கொத்துது அப்படின்னு தெரியாது. இதில் வந்து மீன் வந்து கொத்த ஆரம்பிச்சிட்டாவே நீங்கள் டக்குன்னு அடிச்சிடலாம். அடித்தா மீன் வந்து மேலே ஏறிடும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நல்லா மீன் பிடிக்கலாம். பிடிச்சிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.